இன்றைய வேத வாசிப்பு 1 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 11 முதல் 13 வரையிலான வசனங்கள், 4ஆம் அதிகாரம் 9 முதல் 12 வரையிலான வசனங்கள். நம்முடைய பிதாவாகிய தேவனும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் உங்களிடத்திற்கு எங்களை நேராக வழி நடத்துவாராக. நாங்கள் உங்களிடத்தில் வைத்திருக்கிற அன்பு கொப்பாய் நீங்களும் ஒருவரிடத்தில் ஒருவர் வைக்கும் அன்பிலும் மற்ற எல்லா மனுஷரிடத்திலும் வைக்கும் அன்பிலும் கர்த்தர் உங்களை பெருகவும் நிலைத்தோங்கவும் செய்து, இவ்விதமாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடு கூட வரும்போது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக. சகோதர சிநேகத்தை குறித்து நான் உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்கும்படிக்கு தேவனால் போதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்களே. அந்தபடி நீங்கள் மக்கதோனியா நாடெங்கும் உள்ள சகோதரர் எல்லோருக்கும் செய்து வருகிறீர்கள். சகோதரரே, அன்பிலே நீங்கள் இன்னும் அதிகமாய் பெருகவும் புறம்பே இருக்கிறவர்களை பற்றி யோக்கியமாய் நடந்து ஒன்றிலும் உங்களுக்கு குறைவில்லாதிருக்கும்படிக்கு நாங்கள் உங்களுக்கு கட்டளையிட்டபடியே அமைதல் உள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும் உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும் உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறோம். இன்றைய நற்செய்தி முன்னேறு, விலகி செல்லாதே. ஓய்வு என்ற கவிதையில் வேலை செய்வதிலிருந்து ஓய்வு நேரத்தை பிரிக்கும் நமது போக்கை கவிஞர் நயமாக சவால் விடுகிறார். உண்மையான உழைப்போடு வருவதுதான் உண்மையான ஓய்வாகும் அல்லவா? நீங்கள் உண்மையான ஓய்வு நேரத்தை அனுபவிக்க விரும்பினால் வாழ்க்கையின் கடமைகளை தவிர்ப்பதற்கு பதிலாக உங்களால் இன்னும் முடிந்ததை செய்யுங்கள். அதை பயன்படுத்துங்கள், வீணாக்காதீர்கள். இல்லையெனில் அது ஓய்வாய் கருதப்படாது என்று ஆசிரியர் வலியுறுத்துகிறார். உனக்கு முன்பாக அழகு நிற்கிறது, அதை கண்டு உன் வேலையை செய்து ஓய்வை அனுபவியுங்கள் என்று வரிகள் நீளுகின்றன. உண்மையான ஓய்வு மற்றும் மகிழ்ச்சி ஆகிய இரண்டும் அன்பு மற்றும் சேவையின் மூலமாகவே கிடைக்கிறது என்று கவிஞர் முடிக்கிறார். இது தெசலோனிக்கேயர்களுக்கு பவுலின் ஆலோசனையை நினைவுபடுத்துகிறது. தமது அழைப்பை விவரித்து விசுவாசிகளை ஊக்குவித்த பிறகு தேவனுக்கு நீங்கள் பாத்திரராய் நடக்க வேண்டும் என்று விசுவாசிகளுக்கு தொடர்ந்து புத்தி சொல்லுகிறார். அத்தகைய வாழ்க்கையை நேர்மை, அன்பு மற்றும் சேவை ஆகியவற்றை கொண்டு விளக்குகிறார். ஒருவரிடத்தில் ஒருவர் வைக்கும் அன்பிலும் மற்றெல்லா மனுஷரிடத்திலும் வைக்கும் அன்பிலும் கர்த்தர் உங்களை பெருகவும் நிலைத்தோங்கவும் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்று பவுல் வேண்டிக் கொள்ளுகிறார். மேலும் அமைதல் உள்ளவர்களாய் இருக்கும்படி நாடவும், உங்கள் சொந்த அலுவல்களை பார்க்கவும், உங்கள் சொந்த கைகளினாலே வேலை செய்யவும் வேண்டும் என்று சபையை ஊக்குவிக்கிறார். தேவனை நேசித்து அவர் நமக்கு எந்தெந்த விதங்களில் உதவியாய் இருக்கிறாரோ அதே போன்று மற்றவர்களுக்கு உதவி செய்து விசுவாச வாழ்க்கையின் அழகை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும் வாழ்க்கை முறையே மெய்யான ஓய்வாகும். அல்லது கவிஞர் சொல்வது போல் உண்மையான மகிழ்ச்சி அன்பு மற்றும் சேவையில் நிலைத்திருக்கிறது. அதுதான் உண்மையான ஓய்வு.